சமூக ஒடுக்குமுறைகளும் அவலங்களும் தலைவிரித்தாடிய காலத்தில் ஈரோட்டில் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறந்தவர்தான் பெரியார்.
ஈவே ராமசாமி ஈரோட்டிலேயே மிக பெருஞ்செல்வந்தராக விளங்கிய வெங்கட நாயக்கரின் புதல்வர் என ஈவேராவின் காமாலை பக்தர்கள் கதைவிடுவார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. ஈவேரா பிறந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஈவேராவின் பெற்றோர் வெங்கட நாயக்கரும் சின்ன தாயம்மாளும் அன்றாடம் கூலி வேலை செய்து அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் குடும்பம் நடத்தினார்கள். பெற்றோர் இருவருமே தினக்கூலிகள், அன்றாடங்காய்ச்சிகள். தந்தை வெங்கட நாயக்கர் கல்தச்சருக்கு கையாள் வேலை செய்து வந்தார். அவருக்கு ஒரு நாள் கூலி இரண்டு அணா. ஈவேராவின் தாயார் சின்ன தாயம்மாள் செங்கல் சுமக்கும் கூலி தொழிலாளி, சித்தாள். அவருக்கு தினக்கூலி ஒரு அணா. ஆக மொத்தம் ஈவேராவின் பெற்றோர் இருவரும் சேர்ந்து பெற்ற தினக்கூலி ஒரு நாளைக்கு மூன்று அணா. எனது இந்த கூற்றுக்கு தமிழர் தலைவர் பெரியார் ஈவேரா வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் சாமி சிதம்பரனார் எழுதி ஈவேரா அவர்களே மேற்பார்வையிட்டு திருத்தங்களும் செய்து பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட நூலே ஆதாரமாகும். ஈவேராவின் தந்தை வெங்கட நாயக்கருக்கு சிற்றன்னை ஒருவர் இருந்தார். அவர் விதவை, பிள்ளை இல்லாதவர். ஈவேராவுக்கு அப்பத்தாள் முறை. அவர் ஈவேரா பிறந்தவுடன் ஈவேராவை தனக்கு தத்து கொடுத்து விடும்படி ஈவேராவின் தந்தையிடம் கோரினார். ஈவேராவின் தந்தையும் தனக்கு ஏற்கனவே கிருஷ்ணசாமி என்கிற ஆண்மகன் இருப்பதாலும் பெரிய வருமானம் இல்லாமல் இருப்பதால் ஈவேராவை தத்து கொடுத்தால் கொஞ்சம் தனது சுமை குறையுமே என்று ஈவேராவை தனது சிற்றன்னைக்கு தத்து கொடுத்து விட்டார். அதன் பிறகு ஈவேரா அந்த அப்பத்தாள் வீட்டிலேயே தாய்ப்பால் அருந்தாமல் ஆட்டுப்பால் குடித்துக் கொண்டு தத்து பிள்ளையாக வளர்ந்து வந்தார். இதில் கொடுமை என்னவென்றால் ஈவேராவின் பெற்றோர்கள் தான் வசதியின்றி இருந்தார்கள் என்றால் ஈவேராவை தத்தெடுத்த அவரது அப்பத்தாலோ வறுமையே வாழ்க்கை என வாழ்ந்து கொண்டிருந்தார். இதனால் வேளா வேளைக்கு நல்ல உணவு கூட ஈவேராவுக்கு கிடைக்காது. காலை உணவு பழங்கஞ்சியும் சுண்ட குழம்பும் தான். தின்பண்டம் என்பது குதிரை கொம்புதான். இளம் பிள்ளைகளுக்கு தின்பண்டங்களின் மேல் விருப்பம் இருப்பது இயல்புதானே. நமது ஈவேரா வீட்டில் தின்பண்டம் கிடைக்காததால் தின்பண்டத்தை தேடி தெரு தெருவாக அலைந்தார். தெருவில் கிடைக்கும் தின்பண்டங்கள் எதையும் விடமாட்டார். புழுதியில் கிடக்கும் பட்டாணி கடலையை கூட பொறுக்கி தின்று விடுவார்.
பீடியில எவன் சுருட்டு பீடி பிடிச்சு போட்டாலும் அதை பொறுக்குவேன் நான். அதை குடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஏதாவது நெல்லிக்காய் கழிச்சவனா தெருவில் போட்டுருந்தாங்கன்னா அதை எடுத்து கழுவி வாயில போட்டுக்குவேன். எச்சங்கிற எண்ணமே இல்லை. இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு அம்மா வந்தா சாஞ்சி கழிப்பாங்க குழந்தைங்களுக்கு. வீட்டுல பலகாரம் விகாரம் பண்ணி தலையை தூக்கி கொண்டாந்து ரோட்ல போடுவாங்க. அன்னைக்கு நான் வேட்டையாடுவேன்.